டிசம்பர் அஞ்சு நம்ம வீரா சீரியலில் நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ கேட்கலாம். மாறன் கொஞ்சம் தூரம் போயிட்டு பைக்கை நிறுத்துறாரு. நிறுத்திட்டு வீரா கிட்ட கேட்குறாரு, என்ன என்னை பற்றி எங்கள் சார் பெருமையாக சொல்லியிருப்பாரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாரு, இல்லை கண்டிப்பாக என்னை பற்றி அவர் பெருமையாக சொல்லியிருப்பாருன்னு எனக்கு தெரியும், ஏன்னா நான் இல்லாதப்ப அவர் என்னை பற்றி பெருமையாக தான் சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லையே உன்னை பற்றி அவர் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லி வீரா சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லு, அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விவாகரத்து மேலே சத்தியம் பண்ணி சொல்லு, அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கேட்குறாங்க. அதுக்கு நம்ம வீரா சொல்கிறாங்க, ஏம்மா உனக்கு ஊர் உலகத்தில் வேறு பையனே கிடைக்கலையா, போய் போய் இவனை போய் கல்யாணம் பண்ணியிருக்கியே, இவனுக்கு ஒரு தனியான ஒரு முடிவை இவனுக்கு எடுக்கவே தெரியாது, லெஃப்ட் சைடு போடா போடான்னு சொன்னால் இவன் ரைட் சைடு போவான், போய் போய் இவனை போய் இது பண்ணியிருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்னை திட்டினாரு அப்படின்னு சொல்லி வீரா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உடனே மாறன் வந்து திங்க் பண்ணுறாரு.
இவருக்காக நீ போயிட்டு ட்ராவல்லாம் பண்ணி ஸ்கூல்ல எல்லாம் விசாரித்து அவரோட அட்ரஸை வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி அவரை போய் மீட் பண்ணது மீட் பண்ணோம், ஆனால் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக வீரா சொல்லிகிட்ருக்காங்க. அது அங்கே நடந்ததை உல்ட்டாவாக சொல்லிகிட்ருக்காங்க.
அதை சொல்லிவிட்டு வீரா ரொம்ப அப்பா என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரிக்கிறாங்க. அதுக்கு நம்ம மாறன் வந்து மனசில் நினைக்கிறாரு, ஏன்பா இப்படி பண்ண, என்னை காலவாரி விட்டியே, எனக்கு ஜூஸ் எல்லாம் கொடுத்தியே அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு.
வீராவால் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல. உடனே உடனே மாறன் கேட்குறாரு,
ஏன் சிரிச்சுட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை இல்லை நீ அவருக்காக இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து போயிட்டு அவர் வீடு வரைக்கும் போயிட்டு அசிங்கப்பட்டு வந்துட்டேல, அது என்னால் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்ருக்காங்க. அவள் அப்பயே சொல்லலைன்னு சொன்னான், நாம தான் கேட்கல, இப்போ அசிங்கப்பட்டு நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் யோசிக்கிறாரு. சரி வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவோம் அப்படின்ட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு.
போயிட்டே இருக்காங்க. அப்புறம் நைட் டைம் ஆகிடுது.
வீட்டில் வந்து பெட்டில் வந்து ராகவன் உட்காந்துருக்காரு. நம்ம கண்மணி வந்துட்டு போய் அவங்க அவர்கிட்ட பேசுகிறாங்க. இது மாதிரி வந்து அவங்க அப்பாவுக்கு அடுத்தது நீங்கள் தான் இருந்தீங்க, ஆனால் இப்போ வந்து நம்ம கடையில் வந்துட்டு எல்லாரையுமே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒரு இதை கொடுத்துருக்காங்க, ஆனால் நீங்கள் வந்து அதில் இதாக தெரிய மாட்டீங்க, எல்லா முடிவையும் நீங்கள் தான் எடுப்பீங்க, உங்கள் அப்பாவுக்கு அடுத்த அடுத்து எல்லா முடிவையும் நீங்கள் தான் எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி அவரை ஏற்றி விட்டுட்டு இருந்தாங்க.
பரவாயில்ல, அதனால எனக்கு
எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களும் அதெல்லாம் கற்றுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் சொல்கிறாரு. என் த அட பாவி, நம்ம எவ்வளோ தான் இது பண்ணாலும் அவன் தம்பிகளை விட்டு கொடுக்க மாட்றானே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி யோசிக்கிறாங்க.
இது வரைக்கும் நம்ம கடை
இல்லை நீங்கள் தான் ராஜா மாதிரி இருந்தீங்க, இப்போ அதுவும் இல்லாமல் போக போகுது. ஏன் நம்ம மாறனை எடுத்துக்கோங்க, அதுக்கு முன்னாடி நம்ம குடோனில் வந்துட்டு சின்ன சின்ன வேலையாக பார்த்துட்டு இருந்தார், இப்போ அவருக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்து நம்ம கடையில் உட்கார வச்சுட்டாங்க. இப்படியே போயிட்டு இருந்தால் உங்களுக்கு எதுவும் இருக்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா கண்மணி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. சரி அதோட அந்த பிரச்சனையை விடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் சொல்லிடுறாரு.
நம்ம வீரா
நிறைய புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ரூமுக்கு வராங்க. உடனே மாறன் அதை பார்த்துட்டு கேட்குறாரு, என்ன வீரா தலகாணிக்கு பதிலாக புக்கை வச்சு தூங்கலான்னு முடிவு பண்ணிட்டியா, ம் நல்லா தூக்கம் வருமே அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சிட்ருக்காரு. என்னடா மறந்துட்டியா, என்னை காலையில் ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்து விட்டு வந்தியே மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் கொஞ்ச நாளாக எனக்கு எக்ஸாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை உனக்கு எக்ஸாம் வரப்போகுதுல, சரி என்னால் முடிஞ்ச எதுவும் ஹெல்ப் வேணும்னா சொல்லு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை உனக்கு நான் வாத்தியாராக எதுவும் கிளாஸ் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
இதில் நான் ஒரு டாபிக்
படிக்க போகிறேன், அந்த டாபிக் வந்து எந்த புக்கில் இருக்குது அப்படிங்கிறத நீ சொல்லு, அதுக்கப்புறம் நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வீரா சொல்கிறாங்க. மாறன் உடனே என்னடா இது சத்திய சோதனையாக இருக்கும் போலயே.